உள்ளக்கார் அரிசின்னு ஏன் பேர் குடியடிச்சான் சம்பானி ஏன் வச்சிருக்காங்க மாப்பிள்ளை சம்பானி ஏன் வச்சிருக்காங்க நமக்கு எல்லாம் தெரியும் நம்ம அரிசினா நமக்கு எல்லாருக்கும் பச்சரிசி புழுங்கரிசி தெரியும் இல்லை வெள்ளை கலரில் இருக்க வெள்ளை விளையர்னு அரிசியே தெரியும் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி அறுபது நாயிரம் அரிசி இனங்கள் நம்ம ஊரில் இருந்துருக்கு அவ்வளோத்தையும் மறந்துட்டோம் ஒரு ஒரு காரணத்துக்கும் ஒரு ஒரு அரிசி வயிற்றில் த கருவை சுமந்து இருக்கும்போது நீங்கள் வந்து குளிய குள்ளக்கார அரிசி சாப்பிடுங்க தாய்ப்பால் கொடுத்துட்டு இருக்கியா அப்போ குளியடிச்சான் சம்பா சாப்பிடுங்க உடல் மெலிந்து தோய்ந்து இருக்கிறா உடல் வலுப்பெறணுமா மாப்பிள்ளை சம்பா அரிசி சாப்பிடுங்க நோய் எதிர்பார்த்தல் குறைவாக இருக்கா அவங்க கருங்குருவை அரிசி சாப்பிடுங்க நீரிழிவு நோய் இருக்குதா நல்ல பசியளிக்கும் மெல்ல பசியளிக்கும் நல்ல மணி சொல்லி ஒரு மணி ஒரு அரிசியை சாப்பிடுங்க